Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட ஒரு வார்த்தையின் மூலமாய் பேச போகிறார். யோபு 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர்கள். திரும்ப கட்டப்படுவீர்கள். நம் வாழ்க்கை கட்டப்படணுங்க. ஒரே வழிதான் இருக்குது. சர்வ வல்லவரிடத்துல நீங்கள் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர்கள். இடிந்து போன தாவீதின் கூடாரத்தை அவர் திரும்ப கட்டினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மனம் திரும்புதல் ரொம்ப அவசியம். நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில தடம் மாறி போகக்கூடிய, வழி மாறி போகக்கூடிய, ஆண்டவர் விட்டு விலகி போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளையும் அதிகமாய் வரும். வஞ்சிக்கிற பிசாசானவன் எப்படியாவது நம் வாழ்க்கையை மாற்றி தேவனுக்கு விரோதமாய் நம்மை நிறுத்துவதில் அவன் குறியாய் இருப்பான். அப்படி ஒரு வேளை தடுமாறி வழி தவறி ஆண்டவர் விட்டு விலகி இருக்கிறீங்களா? இன்றைக்கு மனம் திரும்பி அவர்கிட்ட ஒப்புரவாங்க, அவரை தேடி வாங்க. அவர் திரும்ப கட்டுவதற்கு வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். இடிந்து போன உடைந்து போன வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் திரும்ப கொடுத்து நம் திரும்ப கட்டி நம்ம எந்த ஸ்தானத்துல விழுந்தோமோ அதே இடத்துல நம்மை உயர்த்தி வைத்து ஆசீர்வதிக்கிற தேவன் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். நம்புறீங்களா இதை? எந்தெந்த காரியத்துல மனம் திரும்பணும்னு உங்க உள்ளத்துல ஏவப்படுறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து சர்வ வல்லமுள்ள தேவனிடத்துல நீங்கள் மனம் திரும்பும் பொழுது, நாம் மனம் திரும்பும் பொழுது அவர் நம்மை திரும்ப எடுத்து கட்டுகிறவராயிருக்கிறார். உடைந்து போய் கிடக்கிற சமாதானத்தை, உடைந்து போயிருக்கிற குடும்பத்தை, உடைந்து போயிருக்கிற வியாபாரத்தை, உடைந்து போய் கிடக்கிற வேலை ஸ்தலத்தை, இப்படிப்பட்ட எந்தெந்த காரியத்தெல்லாம் உடைந்து போய் சிதைந்து போய் கிடக்கிறீங்களோ எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப கட்டி உங்களை ஆசீர்வதித்து அசையாமல் காத்துக் கொள்வார். ஒரே ஒரு காரியம் செய். எந்த இடத்துல மனம் திரும்பணும்னு ஆவியானவர் உங்க உள்ளத்துல ஏவுறாரோ, எந்த காரியம் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இடையிலே ஒரு பிரிவினை உண்டாயிருக்குதுன்னு உங்களுக்கு தோணுதோ, ஒப்பு கொடுத்து கண்ணீரோடு மனம் திரும்புங்க, திரும்ப கட்டப்படுவீங்க. கர்த்தர் உங்களை கட்டுவார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஏதோ ஒரு காரியத்துல நாங்கள் மனம் திரும்ப வேண்டியது அவசியமா இருக்குமானால் இன்றைக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு விசை மன்னித்து இரத்தத்தினால எங்களை கழுவி திரும்ப கட்டுவீராக. வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதான நாட்கள் வரட்டும். திரும்ப கட்டுவீராக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.